ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது, பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. வள்ளலே ஆறுமுக அரங்கனே வழிகாட்டி உலகுக்கு தரும பலம் வல்லமை பட வழிகாட்டி அருளுகின்ற அருளுகின்ற அரங்கனே ஆறுமுக ஞானியே ஞானியே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் நாட்டிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் ரெண்டாம் நாள் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. ஆற்றல் பட அரங்கன் வழி கலியுக மக்கள் ஆன்மீக ஞான மேல்நிலை தேறி மாற்றம் தனை உலகுக்கு தருவது உறுதி. மண்ணுலகில் மகான் அரங்கன் உண்மை நெறியே உலகை காக்கக்கூடும். மாற்றம் கருதி உலகோர் ஏங்கி நிற்க இந்த காலத்தில் ஆற்றல் பட அரங்கன் ஞான படை ஆன்மீக ஆன்மீக ஞான அரசியல் களம் கண்டு அகிலத்தை மாற்றுவது உறுதி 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 தந்து அரங்கனோடு யான் இருக்கின்றேன். உலகத்தில் ஆன்மீக ஞான களம் கண்டு வர விரும்பும் மக்களெல்லாம் ஓங்கார குடில் நோக்கி வந்து அரங்கன் வழி சரணடைந்து நன்மை கருதி உலகோர் தீட்சை ஏற்று அரங்கன் தருமத்தை வழிமொழிந்து ஏற்று ஏற்றுமே ஓங்கார ஞான வழியில் ஒன்றிணைந்து உலக சேமத்தில் கலந்தால் போதும். ஆற்றல் பட உலகுக்கு மாற்றம் அரங்கன் வழிகாட்டலில் இனிதே நடந்தேறும். அரங்கன் ஞான படைகள் வழி உலகத்தில் ஞான ஆட்சி பெருமைப்பட உருவாக்கி சுப்பிரமணியர் யானும் பேருலகமே ஞானலோகமாக அருள் புரிவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.